ஐலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா செழியன் வந்து நம்ம இந்துமதி நம்ம இந்திராணி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு இந்திரா, என்னோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக நீ வரணும் அப்படின்னு. இருந்தாலும் இந்திரா வந்து அந்த இடத்துல செழியனை வந்து வெளியில போக சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் வந்துடுறாங்க. உடனே கபிலன் வந்து, அக்கா இவர் இங்க எதுக்காக வந்தாரு? ஐயோ நீ எதுக்காக இங்க வந்த, முதல்ல இங்கிருந்து கிளம்பியா அப்படின்னு போதும். இங்க பாருங்க தம்பி, நான் ஒன்றும் உங்க கூட பேச வரல, என் பொண்டாட்டி கூட பேச வந்திருக்கேன், அதனால யாரோ தேவையில்லாம தலையிட வேணாம் அப்படின்னதும், இங்க பாரு அவன் என்னோட தம்பி, கண்டிப்பா தலையிடுவான், முதல்ல நீங்க இருந்து கிளம்ப போறியா இல்லையா அப்படின்னதும் உடனே மோனிகா வந்து சத்தம் போடுறாங்க. என்ன இந்திராணி, உன்னை எவ்வளோ அக்கறையா அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்வைட் பண்ண வந்திருக்காரு, நீ என்னன்னா முடியாதுன்னு பிடிவாதம் பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பா நீ வரணும் இல்லையா, ஏன் உன்னை விட மேல் நோக்கி போயிடுவாருங்கிற பொறாமையா உனக்கு அப்படின்னு அந்த இடத்துல மோனிகா பேசினதும், மோனிகா கொஞ்சம் அமைதியா இருக்கியா, நீ எதுக்காக இங்க வந்த, என்ன சொல்லியா, நான் உன் கூட வரக்கூடாதா, இந்திராணியை இன்வைட் பண்ண, ஏன் அது உரிமை கூட எனக்கு இல்லையா என்ன அப்படின்னு போதும். மோனிகா கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கியா, இந்திராணி நீ கண்டிப்பா வரணும், நீ வருவேங்கிற நம்பிக்கையில நான் இங்கிருந்து போறேன் அப்படின்னுட்டு செழியன் அங்கிருந்து போனது. என்னக்கா இந்த ஆள் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காரு, என்னவா எதுக்காக இப்ப வந்தாரு அப்படின்னு கபிலன் வந்து கேக்குறாங்க. அவருக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கான், அதுக்கு என்ன வரட்டான், கண்டிப்பா நானும் பாவையும் வரணுமான்னுட்டு போறாரு, இவர் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் யார் போறது, அக்கா நீ அன்னைக்கு கோவில்ல ரொம்ப இடம் கொடுத்த, அதான் அட்வான்டேஜா வச்சுட்டு இந்த விஷயத்த கூட உங்ககிட்ட சொல்லணும்னு வந்திருக்காரு அப்படின்னு போதும். இங்க பாரு கபிலா, அதுக்காக இவர ஃபங்க்ஷனுக்குலாம் நான் போவேன்னு நினைச்சியா, அன்னைக்கு ஏதோ ஒரு மனிதாபிமானத்துல அப்படி பண்ண, அதையே சாக்கா வச்சு வந்துட்டாரு, அவரை நினைச்சு கூட பார்க்க தேவையில்லை, கண்டிப்பா என்ன ஆனாலும் சரி நான் போக மாட்டேன் அப்படின்னுட்டு இந்திராணி அங்கிருந்து உள்ள போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க நம்ம பாவை. ஸோ அந்த இடத்துல பாவை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. உடனே நம்ம ஐலி வந்து பேசிக்கிறாங்க, என்ன ஆச்சு பாவை, என் அப்பாவுக்கு நடக்கிற அந்த ஃபங்க்ஷனுக்கு அம்மா வந்து கூட்டி போக மாட்டாங்க, நானும் அம்மாவும் போக இல்லைன்னா அப்பா வந்து சந்தோஷமா இருக்க மாட்டாரு, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும். இங்க பாரு இப்போ என்ன அப்பாவுக்கு நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நீ அம்மா எல்லாரும் போகணும் அவ்வளோதானே, அம்மாவையும் உங்களையும் அனுப்பி வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, போதுமா அப்படின்னதும் நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அது மட்டும் கிடையாது, எங்க அம்மா வந்து வரமாட்டாங்களே அப்படின்னு நம்ம பாவை சொன்னதோ, அம்மாவோ நீயோ யார் ரெண்டு பேர்ல ஒருத்தங்க போனாலும் அப்பா வந்து சந்தோஷப்படுவாரு, அம்மா போகலைன்னா என்ன, நானும் இங்கால சித்தப்பாவும் உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு போறோம் யாருக்கும் தெரியாம, ஓகேவா அப்படின்னதும் பாவை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஐலி நீ வேற பாவைக்கு வாக்கு கொடுக்குற, இந்த விஷயம் அக்காவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அக்கா நம்ம மேலதான் ஐலி கோபப்படுவாங்க அப்படின்னு போதும் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சீனியர், இப்படி பாவை மனசு நொந்து போயிடுவா, பாவம் செழி அண்ணாவும் மனசு நொந்து போயிடுவார் இல்லையா அப்படின்னு போதும் சரி போறேன்னு முடிவு பண்ணிட்டோம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சிவா ஐலி அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. எங்க பார்த்தோம்னா இந்திராணி செழியன் வந்து பேசின எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஐலி வராங்க. உடனே ஐலி வந்து அக்கா அண்ணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் என்ன அயலி அவருக்கு நடக்க போற ஃபங்க்ஷனுக்கு என்ன போக சொல்ல போற அதானே அப்படின்னு போதும் இங்க பாருங்க அண்ணி நான் அப்படி சொல்ல வரல, ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு சொன்ன சில வார்த்தைகள் உண்மையானது அண்ணி, இங்க நடக்கிற எதுவுமே வந்து நிஜம் கிடையாது, எனக்கு என்னமோ செழியன் அண்ணா மேல எந்த தப்பு இல்லைன்னு தான் தோணுது அப்படின்னு போதும் உடனே இந்திராணி சத்தம் போடுறாங்க. அயலி அப்போல இருந்து இப்போ வரைக்கும் நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன், நீ எந்த விஷயத்துல வேணும்னாலும் தலையிடு, உன்னை நான் எப்பவுமே என்னோட தம்பி பொண்டாட்டியை தான் பார்க்குறேன், ஆனால் இந்த விஷயத்துல மட்டும் தலையிடாத, இது என்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், இதை தனிப்பட்ட முடிவு தான் நான் எடுக்க முடியும், யார் கதையையும் கேட்டு நான் எடுக்க முடியாது, புரியுதா அப்படின்னதும் சரி அண்ணி நீங்க உங்க முடிவை சொல்லிட்டீங்க, ஆனா பாவைக்கு இதனால உடம்பு சரியில்லாம போனா என்ன பண்றது, பாவம் அண்ணி பாவை வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, தன்னோட அப்பா ஃபங்க்ஷனுக்கு போக முடியலையேன்னு, சரி நீங்க வரலன்னா என்ன பாவையை நானும் சிவாவும் கூட்டிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு போதும் ஐலி புரிஞ்சுதான் பேசுறியா, அவருக்கு இது ஒரு வாய்ப்பா போயிடும், ஆஹா நம்ம பொண்ணு வந்துட்டா கண்டிப்பா நம்ம ஒய்ஃபும் வந்துருவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும், அதனால முடியாது, நான் என் பொண்ணையும் அனுப்ப மாட்டேன், புரியுதா, இந்த விஷயத்தை பத்தி இனி பேச வேணாம், கிளம்பு அப்படின்னு சொல்லி இந்திராணி அயலியை போக வச்சதும் அயலி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஸோ மறுநாள் பார்த்தோம்னா நம்ம செழியனோட ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. உடனே செழியன் அயலிக்கு ஃபோன் போட்டு அயலி என்னம்மா இந்திராணி என் பொண்ணும் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்கல்ல அப்படின்னதும் இல்லைங்க அவங்க வரவே மாட்டாங்க, இந்திராணி அண்ணி பேசின விதத்தை பார்த்தா கண்டிப்பா அவங்க வரவே மாட்டாங்க அப்படின்னதும் செழியன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. பரவாயில்ல நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்ங்கிற மாதிரி சொல்லிட்டு செழியன் வந்து ஃபோனை வச்சதும் அயலி கிட்ட வந்து பாவை பேச ஆரம்பிக்கிறாங்க. அயலி என்ன கூட்டிட்டு போறியா அப்படின்னு. சரி பாவை அம்மா கிட்ட எது போய் சொல்லிட்டு நாம போகலாம் சரியா அப்படின்னுட்டு அயலி சிவாவும் வெளியில கிளம்புறாங்க. நம்ம பாவை கூட உடனே இந்திராணி வந்து அயலி எங்க கிளம்பிட்டீங்க மூணு பேரும் அப்படின்னு போதும் உடனே பாவை அயலி சிவா கூட நான் கோவிலுக்கு போயிட்டு வராமா அப்படின்னதும் என்னது புதுசா இன்னைக்கு கோவிலுக்கெல்லாம் கிளம்புறீங்க? இல்லை அண்ணி இன்னைக்கு தான் கொஞ்சம் ஸ்கூல் லீவு இல்லையா, அதனால தான் நாங்கள் போகிறோம், எங்களுக்கு போர் அடிக்குது, அதான் கூடவே பாவையை கூட்டிட்டு போகிறோம் அப்படின்னதும் அப்படின்னா சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னதும் சிவா அயலி நம்ம பாவை மூணு பேருமே கிளம்பி நேராக ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க.
அங்கே பார்த்தோன்னா நம்ம செழியன் வந்து பாவையை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. உடனே பாவை ஓடி போய் செழியனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பாவை, அம்மாங்க அம்மா வரலையா அப்படின்னதும், இல்லைப்பா அம்மாவுக்கு தெரியாம தான் நாங்களே வந்தோம் அப்படின்னு சொல்லி பாவை பேசிக்கிறாங்க. உடனே மோனிகா பார்த்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இந்த இந்திராணியை அவ பொண்ணு வரமாட்டேன்னு பார்த்தா இப்படி வந்து நிற்கிறா அப்படின்னா கண்டிப்பா இந்திராணிக்கு தெரியாம தான் இந்த அயலி நம்ம பாவையை கூட்டிட்டு வந்திருக்கா போல இருக்கு அப்படின்னு மோனிகா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. சரி பரவாயில்ல, நீ ஆச்சும் வந்தையே பாவை, அப்பாவுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி பாவையை கட்டி பிடிச்சு கொஞ்சிக்கிறாங்க. செழியா போதும் வா போகலாம் அப்படின்னுட்டு மோனிகா ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்திராணிக்கு உறுத்தலாவே இருக்கு. வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாம என்ன பண்றாங்கன்னா, நேரா எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குன்னா வெளியில போயிட்டு வரேன் சித்தப்பா அப்படின்னு போய் சொல்லிட்டு நேரா இந்திராணி என்ன பண்றாங்கன்னா ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ மறைமுகமாக அந்த இடத்துல நின்று நம்ம செழியன் அவார்ட்ஸ் வந்து வாங்குறத பார்க்கறதுக்காக மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம அயலி பார்த்துட்றாங்க. சிவா அங்கே பாருங்க இந்திராணி அண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு போதும். ஆமாம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாம தான் வந்திருக்கணும் அயலி. நமக்கு தெரிஞ்சுன்னு நினைச்சா கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கில்ட்டியான ஃபீல் வரும். அதனால நாமளும் மறைஞ்சிக்கலாம் அப்படின்னுட்டு நம்ம அயலி சிவாவும் பாவையை கூட்டி மறைஞ்சிக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா இந்திராணி கண்கள் இங்கேபடியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு, செழியா அண்ணாவுக்கு தெரியும்னா அவர் சந்தோஷப்படுவாரு சிவா. உடனே செழியன் அண்ணா கிட்ட சொல்லலாம் அப்படின்னுட்டு அயலி வந்து செழியன் அவருக்கு ஃபோன் போட்டோம். இங்கே பாருங்க, உங்க ஒய்ஃப் வரலன்னு கவலைப்பட்டீங்க இல்லையா, உங்க ஒய்ஃப் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க கண்டுக்காதீங்க அப்படின்னு போது செழியனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்திராணியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.